அருகே உள்ள முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமி மலையில் திரு கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி கொடியேற்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் கும்பகோணம் அருகே உள்ள தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமைய பெற்றது சுவாமி மலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் இது பிரபவம் முதல் அச்சய முடியவுள்ள அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமைய பெற்ற கட்டுமலை கோவிலாகும் தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்த பெருமை பெற்றது இத்தலம் எனவே இத்தலத்தில் முருக பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார் நக்கீரரால் திருமுருகாற்று படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடல் பெற்ற தலமும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பாத தரிசனம் அருளிய தலம் என்ற பெயரும் பெற்றது இந்த சுவாமிமலை திருத்தலம் இத்தகைய சிறப்பு பெற்ற நான்காம் படைவீடான சுவாமி மலையில் ஒவ்வொரு ஆண்டும் திரு கார்த்திகை திருவிழா பதினோரு நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம் அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா இன்று வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரனுடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு பால் தயிர் மஞ்சள் திரவிய பொடி சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து வேலுடன் கூடிய யானை சின்னம் பொறிக்கப்பட்ட திருக்கொடி ஏற்றப்பட்டு மகா தீபார்த்தனை செய்யப்பட்டது சுவாமிகளுக்கு கோபுர ஆரத்தி செய்யப்பட்டது இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி பிரகார விழா நடைபெறுகிறது விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஒன்பதாம் நாளான திரு கார்த்திகை அன்று பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை திரு தேரோட்டம் இரவு தங்கமயில் வாகனத்தில் பிரகார விழாவும் அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீப காட்சியும் நடைபெறுகிறது